ஈரோடு மாவட்டம் பவானியில் ஒன்றிய அரசு கடந்த ஜூலை 1ஆம் தேதி அமல்படுத்தியுள்ள 3 குற்றவியல் திருத்தச் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி பவானியில் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய அரசு கடந்த குளிர்கால கூட்டத்தொடரின் போது 3 குற்றவியல் திருத்தச் சட்ட மசோதாவை கொண்டு வந்து ஜூலை 1ஆம் தேதி அன்று நிறைவேற்றியது. இந்நிலையில் இந்த சட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் 3 குற்றவியல் திருத்த சட்டங்களையும் உடனடியாக திரும்பப் பெற கோரி பல்வேறு கட்ட போராட்டங்களை வழக்கறிஞர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் பவானி மற்றும் அந்தியூர் பகுதிகளைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு பவானியில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி அமல்படுத்திய சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வளாகம் முன்பு கைகளை கோர்த்து மனித சங்கிலியாக நின்று கோஷங்களை எழுப்பினர்.
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்.
சட்டங்களை திரும்ப பெற கோரி மனித சங்கிலி போராட்டம்.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்,
போராட்டம்,
கட் பண்ணிக்கோ.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்,
ஏழை மக்களின் போராட்டம். மக்கள் விரோத ஒன்றிய அரசு ரத்து செய், ரத்து செய்.
போட்டோ எடுத்துடலாம், அவர் போட்டோ எடுத்துடலாம்.
ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள 3 சட்டங்களை திரும்ப பெற சொல்லி
டேய் டேய் இரு இரு இரு, ஏறா ஏறா, நீ எடுத்துக்கல, அப்படியே எடுத்துக்கல. அது ஃபுல் வைடு இதுக்கு வைக்கிற நீ கோர்ட்டோட சேர்ந்து எடு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. முப்பெரும் சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. இது பவானி வழக்கறிஞர் சங்க போராட்டம்.
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி.